Hi friends, welcome to Johanna academy. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2014 நடந்த TNPSC Group 4 எக்ஸாமுக்கான கொஷின் பேப்பரில் உள்ள 100 தமிழ் கொஸ்டினுக்கு தான் நம்ம ஆன்சர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கண்ணகி எனும் சொல்லின் பொருள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, கண்களால் நகுபவள். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், பொருத்துவ கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். குறிஞ்சி கிழங்ககழ்தல், முல்லை வரகு விதைத்தல், மருதம் நெல்லறிதல், நெய்தல் உப்பு விற்றல். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 2, பிக்கு 4, சிக்கு 1, டிக்கு 3. So option A. அடுத்தது மூணாவது கொஸ்டின், வண்ணம், வடிவம், அளவு, சுவை என இந்த நான்கும் எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, பண்பு தொகை. அடுத்தது நாலாவது கொஸ்டின், வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் பாடப்படுவது எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, தூது. அடுத்தது பிழையற்ற வாக்கியத்தை கூறுக. ஸோ இந்த கொடுத்துருக்கிறதுல பிழையற்ற வாக்கியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, வயலில் மாடுகள் மேய்ந்தன. அடுத்தது ஆறாவது கொஸ்டின், அவன் உழவன் என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, குறிப்பு வினைமுற்று. நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்காக பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சை ப்ராப்பராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா வரக்கூடிய Group 4 எக்ஸாமில் பொது தமிழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா 95 கொஸ்டினுக்கு மேலே ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது போக அந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம கொடுக்கக்கூடிய தமிழ் டெய்லி ஷீட்கான மாடலும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதை பார்த்ததுக்கப்புறம் அந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா 700 ரூபா பே பண்ணி ஜாயின் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ஸோ 700 ரூபா பே பண்ணி இந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 80 தமிழ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கண்டக்ட் பண்ணுவேன். அது போக பார்த்தீங்கன்னா 100 தமிழ் டெய்லி ஷீட் பார்த்தீங்கன்னா Group 4 Tamil syllabus wise பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ இந்த 80 டெஸ்ட்டை நீங்கள் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இந்த 100 தமிழ் டெய்லி ஷீட்டை ப்ராப்பராக நீங்கள் ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய Group 4 எக்ஸாமில் பொது தமிழ் பகுதியில் 95 கொஸ்டினுக்கு மேலே நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா I want Tamil test batch அப்படின்னு டைப் பண்ணி 9385950322 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த தமிழ் டெய்லி ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்து நிறைய கொஸ்டின்ஸ் உங்களுக்கு டைரெக்டாவோ அப்படி இல்லைனா இன்டெரக்டாவோ உங்களுக்கு வரக்கூடிய Group 4 எக்ஸாமில் கேட்டுருவாங்க. ஓகேங்களா? அந்த தமிழ் டெய்லி ஷீட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்கான மாடல் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக எல்லாரும் அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். பொருத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், வினைத்தொகை செய்தொழில், உவமைத்தொகை மதிமுகம், உம்மைத்தொகை நாலிரண்டு, அன்மொழித்தொகை பவளவாய் பேசினாள். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 2, பிக்கு 4, சிக்கு 1, டிக்கு 3. ஸோ ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். அடுத்தது எட்டாவது கொஸ்டின், பெயர் சொல்லின் வகையறிதல் நடிகன். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தொழிற்பெயர். அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், பொன்னியுடன் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள் எவ்வகை தொடர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அயற்கூற்று. அடுத்தது பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. சில பொருந்தாத சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி அண்ணன். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அளபடைகள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது யாப்பு என்றால் டேஸ் என்பது பொருள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கட்டுதல். அடுத்தது 12வது கொஸ்டின், நாயக்கர் மரபில் முடிசூட்டி கொண்ட பெண்ணரசி யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ராணி மங்கம்மாள். அடுத்தது 13வது கொஸ்டின், உலகின் 8வது அதிசயம் என பாராட்டப்படுபவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஹெலன் கெல்லர். அடுத்தது 14வது கொஸ்டின், திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 7. அடுத்தது 15வது கொஸ்டின், 99 வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குறிஞ்சிப்பாட்டு. அடுத்தது 16வது கொஸ்டின், மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி லமோரியா கண்டம். அடுத்தது 17வது கொஸ்டின், குமரகுருபரர் எழுதாத நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ். அடுத்தது தாயுமானவர் நினைவு இல்லம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ராமநாதபுரத்தில் உள்ள லட்சுமிபுரத்தில் உள்ளது. அடுத்தது தமிழகத்தின் ஓட்ஸ்வொர்த் என புகழப்படுபவர்.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வாணிதாசன். அடுத்தது 20வது கொஸ்டின், குளிர்பதன பெட்டியில் பயன்படுத்தப்படும் டேஸ் உயிர்வளி படலத்தை சிதைப்பதில் பெரும்பங்கு வகிக்கிறது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குளோரோஃப்ளூரோ கார்பன். அடுத்தது 21வது கொஸ்டின், திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி குமரிலபட்டர். அடுத்தது சீர்திருத்த காப்பியம் என்று பாராட்டப்படுவது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மணிமேகலை. அடுத்தது 23வது கொஸ்டின், ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் யாவை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பட்டினப்பாலை மதுரை காஞ்சி. அடுத்தது 24வது கொஸ்டின், சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த செய்தியை கூறும் நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மணிமேகலை. அடுத்தது 25வது கொஸ்டின், பொருத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். நான்மணி மாலை சிற்றிலக்கியம், மலரும் மாலையும் கவிதை, நான்மணி கடிகை நீதிநூல், தேம்பாவணி காப்பியம். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 2, பிக்கு 1, சிக்கு 4, டிக்கு 3. So option A. அடுத்தது தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை யார் கூற்று? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன். அடுத்தது கூடு கட்டி வாழும் பாம்பு எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ராஜநாகம். அடுத்தது மணிமேகலையில் விருச்சிக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி காயசண்டிகை. அடுத்தது 29வது கொஸ்டின், தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என்று புகழ்மிக்க நகரம் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மதுரை. அடுத்தது 30வது கொஸ்டின், சதகம் என்பது டேஸ் பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 100. அடுத்தது 31வது கொஸ்டின், கண்டனன் கற்பினு கனிய கண்களால் இவ்வடி மூலம் அனுமன் பெற்ற புகழ் பெயர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சொல்லின் செல்வன். அடுத்தது 32வது கொஸ்டின், சிங்கங்களே எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறி ஆடுகள் என்ற மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் என்று கூறியவர்?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி விவேகானந்தர். அடுத்தது 33வது கொஸ்டின், சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடிகளை பாடியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன். அடுத்தது பொருத்தமான விடையை எழுதுக. துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ராமச்சந்திர கவிராயர். அடுத்தது 35வது கொஸ்டின், களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று கூறியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பொன்முடியார். அடுத்தது 36வது கொஸ்டின், அழுது அடியடைந்த அன்பர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மாணிக்கவாசகர். அடுத்தது 37வது கொஸ்டின், மறைமலை அடிகள் தாம் நடத்தி வந்த ஞானசாகரம் இதழை தூய தமிழில் எங்கனம் பெயர் மாற்றம் செய்தார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஞானக்கடல். அடுத்தது ஜல்லிக்கட்டு என்னும் எருதாட்டத்தை வைத்து வாடிவாசல் என்னும் நூலை எழுதியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சீசு செல்லப்பா. அடுத்தது திருமண செல்வ கேசவராய முதலியார் தமிழின் எப்பிரிவுக்கு மிகவும் தொண்டு செய்தார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உரைநடை. அடுத்தது தமிழ் உரைநடையின் தந்தை என மெச்சத்தகுந்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர். அடுத்தது முத்தொள்ளாயிரம் இவர்களை பற்றிய புகழ் பாடல்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சேரர் சோழர் பாண்டியர். அடுத்தது பொறுத்துக கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். சிக்கனம் சுரதா, மனிதநேயம் ஆலந்தூர் கோ மோகனரங்கம். அடுத்தது காடு வாணிதாசன், வேலைகள் அல்ல வேள்விகளே கவிஞர் தாராபாரதி. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 3, பிக்கு 2, சிக்கு 4, டிக்கு 1. So option C. அடுத்தது மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன். அடுத்தது 44வது கொஸ்டின், 1942 பர்மாவிலிருந்து புறப்பட்டு இந்தியா வந்து சேர்ந்ததை விவரிக்கும் மிகச்சிறந்த பயண நூலான பர்மா வழி நடைப்பயணம் என்ற நூலின் ஆசிரியர்.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வே சுவாமிநாத சர்மா. அடுத்தது 45வது கொஸ்டின், ஆனந்தத்தேன் நூலின் ஆசிரியர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி க சச்சிதானந்தன். அடுத்தது அடைமொழிக்குரிய ஆசிரியர்களை தேர்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, விடுதலை கவி பாரதியார், திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கவிஞரேறு வாணிதாசன், கவிக்கோ அப்துல் ரகுமான். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 3, பிக்கு 4, சிக்கு 2, டிக்கு 1. ஸோ ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். அடுத்தது பொறுத்த கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, பூங்கொடி முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன், பட்டத்தரசி சுரதா. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 3, பிக்கு 4, சிக்கு 1, டிக்கு 2. ஸோ ஆப்ஷன் சி தான் இதற்கான சரியான ஆன்சர். அடுத்தது 48வது கொஸ்டின், வடமொழியில் முகுந்த மாலை என்னும் நூலை இயற்றியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குலசேகர ஆழ்வார். அடுத்தது 49வது கொஸ்டின், பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். அடுத்தது 50வது கொஸ்டின், திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம். அடுத்தது வெற்பு, சிலம்பு, பொறுப்பு ஆகிய சொற்கள் குறிக்கும் பொருள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மலை. அடுத்தது நெடிலோடுயிர் தொடர்குற்றுகரங்களுள் பரவொற்றிரட்டும் வேற்றுமை மிகவே இவ்விதிக்கு சான்றை தேர்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி காட்டுக்கோழி. அடுத்தது முன்னீர் வழக்கம் மகடுவோடில்லை இதில் மகுடு என்பது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பெண். தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 35 வகைப்படும். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் எது சரி? ஸோ கொடுத்துருக்கிறதுல ஆப்ஷன் சி தொகைநிலை தொடர் 6, தொகாநிலை தொடர் 9. அடுத்தது 56வது கொஸ்டின், ஐ ஔ ஆகிய இரண்டு எழுத்துக்களும் அழைக்கப்படும் விதம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சந்தியக்கரம். அடுத்தது 57வது கொஸ்டின், முற்றியலுகரச் சொல்லை எழுதுக.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கதவு. அடுத்தது 58வது கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் ஒரு பொருட்பன்மொழி சொல்லை தேர்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மீமிசை ஞாயிறு. அடுத்தது 59வது கொஸ்டின், பெரு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பெறுபவன். அடுத்தது 60வது கொஸ்டின், இலக்கணமுடையது நிலம், மங்களம் இறைவனடி சேர்ந்தார், இலக்கண போலி புறநகர், இடக்கரடக்கல் கால் கழுவி வந்தான். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 4, பிக்கு 3, சிக்கு 1, டிக்கு 2. So option B. அடுத்தது அந்தந்த அடிகளில் உள்ள சொற்களை முன் பின்னாக மாற்றிக்கொள்வது எவ்வகை பொருள்கோள்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மொழிமாற்று பொருள்கோள். அடுத்தது பொருள் தேர்க. அங்காப்பு என்பது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வாயை திறத்தல். அடுத்தது 63வது வினைமுற்றை தேர்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி படித்தான்னா இந்த கொடுத்துருக்கிறதுல வினைமுற்று. அடுத்தது தவறான ஒன்றை தேர்க. அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இல. ஓகேங்களா? ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலம் காட்டும் இடைநிலைகள். அடுத்தது இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாரதிதாசன். அடுத்தது இப்போதுள்ள கல்வெட்டுகளிலேயே மிக பழமையானது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி திருநாதர் குன்றம் கல்வெட்டு. அடுத்தது 67வது கொஸ்டின், காந்தியடிகளை அரை நிர்வாண பக்கிரி என ஏளனம் செய்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வின்ஸ்டன் சர்ச்சில். அடுத்தது 68வது கொஸ்டின், ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன, இதனை பாடிய கவிஞர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வள்ளிக்கண்ணன். அடுத்தது கலம்பகம் பாடுவதில் புகழ் பெற்றவர் யாவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இரட்டையர். அடுத்தது இந்திய அரசியலில் சாணக்கியர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ராஜகோபாலாச்சாரியார். அடுத்தது 71வது கொஸ்டின், ஆன்ம ஈடேற்றத்தை விரும்பும் பயணம் குறித்த நூல் எது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ரட்சண்ய யாத்திரிகம். அடுத்தது 72வது கொஸ்டின், எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதனை இடம் நோக்கி நடக்கின்ற நிந்தவயம் என பொது உடைமையை விரும்பியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன். அடுத்தது 73வது கொஸ்டின், திருந்திய பண்பும் சீர்ந்த நாகரிகமும் பொருந்திய தூய மொழி தமிழ்ச் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பரிதிமாற் கலைஞர். அடுத்தது 74வது கொஸ்டின், ஐஞ்சிறு காப்பியங்கள் அனைத்தும் யாரால் இயற்றப்பட்டன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சமணர்களால் இயற்றப்பட்டன. அடுத்தது 75வது கொஸ்டின், பெர்சிவல் பாதிரியாரின் வேண்டுகோளை ஏற்று பைபிளை தமிழில் மொழிபெயர்த்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆறுமுக நாவலர். அடுத்தது இதழ், நா, பல், அன்னம் இவை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒலிப்பு முனைகள். அடுத்தது ஸ்ரீ வைஷ்ணவத்தின் வளர்ப்பு தாய் என போற்றப்படுபவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ராமானுஜர். அடுத்தது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது டேஸ் நூலின் புகழ்மிக்க தொடர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ திருமந்திரம். அடுத்தது 79வது கொஸ்டின், மருத நிலத்திற்குரிய தெய்வம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இந்திரன். அடுத்தது தாண்டகவேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருநாவுக்கரசர். அடுத்தது 81வது கொஸ்டின், தேசியம் காத்த செம்மல் என திருவிக்காவால் புகழப்படுவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பசும்பொன் முத்துராமலிங்கர். அடுத்தது 82வது கொஸ்டின், சின்னச்சீரா என்ற நூலை எழுதியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பனு அகமது மரைக்காயர். அடுத்தது காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். அடுத்தது ஆ முதன் முதலில் எந்நிலத்திற்குரிய விலங்கு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குறிஞ்சி. அடுத்தது 85வது கொஸ்டின், கடவுள் வல்கையோடுனை மாய்த்துடல் புட்கிரையாக ஒல் செய்வேன் இந்த வீர வரிகள் இவரால் கூறப்பட்டன.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தாவீது. அடுத்தது 86வது கொஸ்டின், இதன் பட்டையை அரைத்து தடவினால் முறிந்த எலும்பு விரைவில் கூடும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ முருங்கப்பட்டை. அடுத்தது 87வது கொஸ்டின், வீரம் இல்லாத வாழ்வும் விவேகமில்லாத வீரமும் வீணாகும் என எடுத்துரைத்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அடுத்தது பொருத்துவ கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். ஃபஸ்ட்டு டிசர்வ், முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்படலாமா? First deserve then deserve. அடுத்தது did for date, பழிக்கு பழி. ஒர்க் is worship, செய்யும் தொழிலே தெய்வம். Little stroke fell great oaks, அடில் மேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 3, பிக்கு 4, சிக்கு 2, டிக்கு 1. ஸோ சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்தது பொறுத்த கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், விசும்பு வானம், மறுப்பு தந்தம், கனல் நெருப்பு, களிறு யானை. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 2, பிக்கு 1, சிக்கு 4, டிக்கு 3. So option A. அடுத்து 90வது கொஸ்டின், திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஜியு Pope. அடுத்தது கம்பனை கற்க கற்க கவிதையின் சீரிய இயல்புகளை அறியலாம் இப்படி கூறியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி எஸ் வையாபுரி பிள்ளை. அடுத்தது பம்மல் சம்பந்த முதலியார் எழுதாத நாடகம் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பவளக்கொடி. அடுத்தது 93வது கொஸ்டின், திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஜியு Pope. அடுத்தது பொருத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். ஆசாரக்கோவை பெருவாயிற் முள்ளியார், கார் 40 கண்ணன் கூத்தனார், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார், நான்மணி கடிகை விளம்பி நாகரா. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 4, பிக்கு 3, சிக்கு 1, டிக்கு 2. So option B. அடுத்தது பொருத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, பொருத்தலாம். ஃபஸ்ட்டு பாருங்க, திருநாவுக்கரசர் 4, 5, 6ஆம் திருமுறை, சம்பந்தர் முதல் 3 திருமுறை, சுந்தரர் 7ஆம் திருமுறை, மாணிக்கவாசகர் 8ஆம் திருமுறை. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 4, பிக்கு 3, சிக்கு 2, டிக்கு 1. ஸோ ஆப்ஷன் ஏ தான். அடுத்தது பொருந்தாத இணையை கண்டறி. ஸோ இதில் பொருந்தாத இணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானரதம் கல்கி. ஸோ இந்த ஞானரதம் அப்படிங்கிற உரைநடை நூலை பார்த்தீங்கன்னா பாரதியார் எழுதியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது தமிழ் செய்யுட்கலம்பகம் என்ற நூலை தொகுத்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜியு போப். அடுத்தது தமிழ் பேரகராதி லெக்சிகன் உருவாக்கியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ எஸ் வையாபுரி பிள்ளை. அடுத்தது தமிழிசை கருவி யாழ் பற்றி பலகாலம் ஆராய்ந்து யாழ் நூல் இயற்றியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி விபுலானந்தர். அடுத்தது பாரத சக்தி மகாகாவியம் இயற்றியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சுத்தானந்த பாரதியார். ஓகேங்களா? ஸோ இந்த 100 கொஸ்டினுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.